Hi hello வணக்கம் அண்ட் welcome back to இனி ஒரு புது வீடியோ. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது T N E A twenty twenty four engineering கவுன்சிலிங்கான round two counselling அப்படின்றது கிட்டத்தட்ட முடிவடைய போகுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம், சரிங்களா? ஸோ அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா sixteen eight twenty twenty four. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎஃப்சி அண்ட் காலேஜஸ் அவைலபிளில் தான் இருக்குது. அண்ட் அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் கொடுத்த கேண்டிடேட்ஸ்க்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் அப்படின்றது வந்திருக்கும். அண்ட் அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்த கேண்டிடேட்ஸ்க்கு ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் அப்படின்றது வந்திருக்கு. ஸோ இது ரெண்டையும் எடுத்துகிட்டு போயிட்டு, அதாவது ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் வந்து அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்த கேண்டிடேட்ஸ் நீங்கள் காலேஜஸில் போய் எந்த காலேஜஸ் அலாட் இருக்கோ அந்த காலேஜஸில் போய் ரிப்போர்ட் பண்ணணும். அண்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்க அதை அப்படின்னா, அதாவது அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் கொடுத்த கேண்டிடேட்ஸ்க்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் அப்படின்றது வந்திருக்கு. அந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் அப்படின்றத எடுத்துட்டு போய் நீங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய டிஎஃப்சியில் ரிப்போர்ட் பண்ணணும், சரிங்களா? ஸோ இதே தான் நான் நேற்றைய தினமும் சொல்லியிருந்தேன். நேற்றைய தினமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதி மாணவர்களை வந்து செஞ்சுட்டாங்க. அதாவது பாதி மாணவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட ஒரு ஒன் பை த்ரீ ஆர்எல்ஸ் அப்படி வந்து நம்ம சொல்லலாம், ஒன் பை ஃபோர் அப்படி சொல்லலாம், சரிங்களா? இன்னும் நிறைய மாணவர்கள் வந்து பண்ணலை. ஸோ மிக விரைவில் வந்து பண்ணிருங்க, சரிங்களா? லேட்டாக பண்ணுறது அப்படின்றது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாம என்ன சொன்னோம் அப்படின்னா, ஃபைவ் டேஸ் உங்களுக்கு டைம் இருக்கு, அதில் நீங்கள் ஃபிஃப்த் டேவை கன்சிடர் பண்ணாதீங்க, ஃபோர்த் டேவோட முடிக்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். The same procedure for you also. உங்களுக்கு சிக்ஸ் டேஸ் வந்து டைம் இருக்கு, அதில் அந்த சிக்ஸ்த் டேவை கன்சிடர் பண்ணாதீங்க, which is twenty eight twenty twenty four consider பண்ணாதீங்க, nineteen eight twenty twenty four அதோட முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? ஏன் அப்படின்னா இந்த லாஸ்ட் டே கொஞ்சம் ஹரியப்பாக போகும், சம் ஆஃப் the documents இதெல்லாம் வந்துட்டு மிஸ் பண்ணிட்டு வந்துருவோம், அந்த சார்ட் ஆஃப் திங்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. அண்ட் நம்ம நேற்றைய தினம் சொல்லியிருந்துமே ஒரு சில மாணவர்கள் செய்த தவறு என்ன அப்படின்னா, ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை பாதி மாணவர்கள் வந்து எடுத்துட்டு போகல, சரிங்களா? அண்ட் பாதி மாணவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபீஸ் வந்துட்டு சரியான படிக்கு எடுத்துட்டு போகல அப்படின்னு சொல்லி ஒரு சில மாணவர்கள்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஃபீஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துட்டு போயிருந்தோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ நீங்க சென்னையில இருந்து போறீங்க அப்படின்னாக்க, சென்னையில இருந்து இப்போ கோயம்புத்தூர் காலேஜஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா, ஸோ அங்க இருந்து வரக்கூடிய அந்த டிராவல் எக்ஸ்பென்சஸ் இதெல்லாம் தாண்டி நீங்க வந்து அங்க போயிட்டு அண்ட் அங்கே போயிட்டு அட்மிஷன்ஸ் மேக் பண்ண முடியல, ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் ப்ரொசீட் பண்ணணும் அப்படி கண்டிப்பாக ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் மட்டும்தான் அட்மிஷன்ஸ் மேக் பண்ணுவாங்க. இதை கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஸோ ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் இல்லை இந்த செட் ஆஃப் திங்ஸ்னால நீங்கள் வந்து திரும்ப வர வேண்டாம். ஸோ ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன தேவை அப்படின்றது உங்களுடைய பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இதெல்லாம் எடுத்துக்கோங்க. அண்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நாலு கேட்குறாங்கன்னா நீங்கள் ஆறாக எடுத்துகிட்டு போயிருங்க, சரிங்களா? கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கோங்க. அண்ட் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை ப்ரொசீட் பண்ணுறதுக்கு முன்னாடி you want to very very இம்பார்ட்டண்டான ஒரு திங், ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்துட்டு ஜெராக்ஸ் எடுத்து வச்சிருக்க வேண்டிய அவசியமாக இருக்கும். ஏன் அப்படின்னா காலேஜஸில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதை ப்ராஸ் அதாவது அவங்க வந்து ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு திரும்ப கொடுக்கறதுக்கு ஒன் இயர் ஆகும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் இயர் எண்டிங்லையோ செகண்ட் இயர் ஸ்டார்டிங்லையோ தான் உங்களுக்கு வந்துட்டு திரும்ப அதை வந்து கொடுப்பாங்க. ஒன் ஆர் டூ காலேஜஸில் third year starting third year செகண்ட் இயர் எண்டிங் இதில் தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துட்டு என்ன, அதாவது அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. ஒரு ten copies which is enough, சரிங்களா? ஒரு டென் காப்பீஸ் நீங்கள் எடுத்து வச்சுட்டு கொடுக்கறது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதை வந்து பார்த்துக்கோங்க. ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் பாதி மாணவர்கள் வந்துட்டு அங்கே கொடுத்துட்டா கிடைக்காது, அது வந்துட்டு அவங்களுக்கு தெரியல, அதை கொஞ்சம் வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் அனதர் திங், ஃபீஸ் வந்து கரெக்டான இதை கொண்டு போயிருங்க. அண்ட் அக்செப்ட் அண்ட் அப்லோட் கொடுத்த கேண்டிடேட்ஸ் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் எடுத்து நீங்கள் டிஎஃப்சியில் ரிப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னாலே அதுவே போதுமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ அண்ட் வீடியோ அவ்வளோதான். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா like, share, subscribe. So all the best for better future. Thank you.